அரசு பள்ளி மாணவர்களுடைய உயிரை காவு வாங்குது திமுக அரசு அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை நயினார் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாணவர், 7ஆம் வகுப்பு மாணவர் இறந்து போன செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் கோபத்தையும் உண்டாயிருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் தன்னுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. படித்து முன்னேற வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கையில பிள்ளைகளை அரசு பள்ளிக்கு அனுப்புனா பள்ளிகளோட தலையில சுவர் இடிஞ்சு விழ செய்து பெற்றோர் வயிற்றுல இடியை இறக்குவதுதான் பள்ளி கல்வித்துறையின் பொற்காலமா? கோடி கோடியா பணத்தை கொட்டி கல்வியில சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு பிரம்மாண்டமா விழாக்கள் நடத்தி கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு, அதுக்கு விழா நடத்த திராணி இருக்கும் திமுக அரசு அரசு பள்ளிகளுடைய உட்கட்டமைப்புகளை மேம்படுத்த மனமில்லாமல் எவ்வளவு கேவலமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்காரு. இன்னும் எத்தனை பிஞ்சு உயிர்களுடைய உயிர்களை தான் காவு வாங்கினா திமுக அரசோட விளம்பர மோகம் முற்று பெற்று மாணவர்கள் மீது அக்கறை காட்டுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வியையும் நயினார் நாகேந்திரன் எழுப்பியிருக்காரு. அரசு பள்ளி மாணவர்களோட உயிரோட விளையாடிய முதலமைச்சர் ஸ்டாலினை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்களுடைய கைகள்ல உள்ள அந்த ரத்தக்கரைய இனி எத்தனை விளம்பர நாடகங்கள் கொண்டு துடை தெரிய முடியாது அப்படின்னு ஒரு காட்டமான ஒரு பதிவை தன்னுடைய அறிக்கை மூலமா நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அலட்சிய போக்காலும் திறனற்ற நிர்வாகத்தாலும் ஏழை எளிய மாணவர்களோட உயிரை பறிச்சுக்கிட்டு மத்திய அரசின் நவோதயா பள்ளிகளை வரவிடாம தடுத்துட்டு அப்பா என்னும் நாடகம் போடும் இந்த பாவம் திமுக அரச சும்மா விடாது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கடுமையான சொற்களை பயன்படுத்தி தன்னுடைய அறிக்கை மூலமா அரசுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.